10 ஆண்டு காலம் இந்தியாவின் பிரதமராக இருந்திருக்காரு. இந்த காலகட்டங்களில் அறுதி பெரும்பான்மையோட தனிப்பெரும் கட்சியாக அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமர்ந்திருக்காரு. அவர் வைக்கிறதா சட்டம், அவர் வைக்கிறதா முடிவு, எடுக்கிறதா முடிவு, அவர் போடுறதான் உத்தரவுங்கிற நிலைதான் இருந்துச்சு. ஒரு எதேச்ச அதிகார போக்கும் ஒரு பெரிய மனப்போக்கும் தான் இருந்துச்சு.
ம்
ஆனால் இந்த முறை அப்படி செய்ய முடியாத ஒரு கடிவாளம் போடப்பட்டது போல் பாஜக சிக்கியிருக்கு.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்த வரக்கூடிய 5 ஆண்டு காலத்தில் அவங்க மிகப்பெரிய திட்டங்களை வச்சுருந்துருப்பாங்க. அடுத்த 2025 வந்து ஆர்எஸ்ஸோட நூற்றாண்டு வருது. அப்போ RSS நூற்றாண்டு வர்றப்ப ஆர்எஸ்ஸோட நேரடி செயல் திட்டங்களாக சொல்லப்பட்ட ஒன்று வந்து பொது சிவில் சட்டம். ஏற்கனவே ராமர் கோவில் கட்டிட்டாங்க. அப்புறம் வந்து காஷ்மீரோட மாநில தன்மையை பறிச்சுட்டாங்க. மிச்சம் இருக்கிறது அது மட்டும்தான். அதையும் நிறைவேற்றிடலாம். இந்தியாவோட அரசியலமைப்பு சாசனத்தை மாற்றிடலாம், மத சார்பின்மைங்கிறத தூக்கிடலாம், இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக முழுமையாக மாற்றிடலாம், மாநிலங்களோட அதிகாரங்களை பறித்து யூனியன் பிரதேசமாக ஆக்கிடலாம்னு அவங்க எதிர்பார்த்திருந்த வேளையில் நீ எதுவும் செய்ய முடியாது. அடக்குமுறை செலுத்தலாம், ஒடுக்குமுறை செலுத்தலாம், ஊழல் செய்யலாம், லஞ்சம் லாவண்யம்னு ஈடுபடலாம் கூடிய அரசியலமைப்பு சட்ட திருத்தமோ இல்லை பெரிய கொள்கை முடிவுகளோ எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு பெரிய கிடுக்குப்பிடி வந்து பாஜகவுக்கு போடப்பட்டிருக்கு. அதில் நிதிஷ்குமாரும் ஒரு மாநில கட்சியை வச்சிருக்கவர், சந்திரபாபு நாயுடு ஒரு மாநில கட்சியை வச்சிருக்கவர். அப்போ மாநிலங்களோட அதிகாரத்தை குறைக்கிற இல்லை மாநிலங்களுக்கு நெருக்கடி கொடுக்குற வேலைகளை செஞ்சால் ரெண்டு பேருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் முரண் இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதுன்னு இந்த பக்கம் பாஜக மறுக்க அவர் நடத்தி முடித்து அதை வெளியிட்டார்.
சொன்னப்ப
தேர்தலுக்கு முன்பாக சந்திரபாபு நாயுடு வந்து மோடியை சந்திக்க நேரம் கேட்டப்ப நேரமே கொடுக்கப்படலை. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஆதிக்கம் செய்கிற நிலைக்கு வர்றாங்க. ஒருத்தங்க 12, இன்னொருத்தர் 16, மொத்தம் 28 இடங்கள் தான் வச்சுருக்காங்க ஒட்டு மொத்தமாக. ஆனால் அந்த 28 இடங்கள்ங்கிறது பெரிய தீர்மானிக்கிற இடத்துல இருக்குது. 2014 வந்து நரேந்திர மோடி 282 இடங்களில் வெற்றி பெறாரு. அதுக்கு பிறகு 2019 303 இடங்களில் வெற்றி பெறாரு. அதுபோல் இந்த தேர்தலும் வரும். ஏறக்குறைய 300 இடங்களை தொட்டுருவாங்க. அதுவும் 400 இடங்களை தொட்டால் கூட வியப்பு கிடம் இல்லை. ஆப்கி பார் சார்கோ பார் அப்படின்னு சொல்லி முழக்கமெல்லாம் வச்சு 400 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னாங்க. பாஜக எதிர்பார்த்த எதுவுமே இந்த தேர்தல் நடக்கலை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த தேர்தல் முடிவுகள் வெளியிடுற அந்த நாளன்னைக்கு, வெளியிட்ட நாளன்னைக்கு காலையில் வந்து நரேந்திர மோடி பின்னடைவு அப்படின்னு முதல் 2 சுற்றுல வந்தப்போ வந்து நாடு முழுமைக்கும் எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் இந்த தேர்தல் முடிவுல பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துருக்கு. ஏன்னா 2014 நரேந்திர மோடி முன்னெடுத்தப்பட்டப்ப அன்னைக்கு மதம் சார்ந்த மோடி எங்கேயும் பேசல, மதம் சார்ந்து வெளிப்படையாக பேசல. அவர் வளர்ச்சி நாயகன் போல, வளர்ச்சியின் தூதுவர் போல பேசினாரு. நாங்கள் வந்தோம்னா லஞ்சம் ஊழலை ஒழிப்போம், கருப்பணத்தை மீட்டெடுப்போம், குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்துவோம் விவசாயிகளுக்கு, விவசாயிகள் லாபத்தை 8 மடங்கா பெருக்குவோம், ஆண்டு ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவோம், அப்புறம் நாட்டின் பாதுகாப்பை வந்து நாங்கள் உறுதிப்படுத்துவோம், எல்லையில் வந்து பாகிஸ்தானா சீனாவோ அத்துமீறாது, உள்நாட்டுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பாங்க இப்படின்னு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, நேர்மறையான வாக்குறுதி கொடுத்தாங்க. 2014 அப்படி பேசினவங்க 2019 என்ன பேசினாங்கன்னா, புல்வாமா தாக்குதலை மையப்படுத்தி பாகிஸ்தான் அப்படின்னு பேசி அந்த தேர்தலை வெற்றி பெற்றாங்க. ஆனால் 2021 வந்து 24 வந்து அவருக்கு என்ன பண்ணுறது தெரியாம அவங்களோட பழைய யுக்தியை கையில் எடுத்துட்டாங்க.
இல்லை, அவரே வந்து கடவுள் அவதாரம் சொல்லி
மதம் சார்ந்த பரப்புரை நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். 2014 மோடி சொன்னது நான் ஏழை தாயின் மகன். 2014 ஏழை தாயின் மகன். 2019 நான் வந்து பிரதமர் இல்லை, நான் ஒரு காவலாளி, என்னை வந்து இங்கே ஜவிதார்னு நினைக்கலான்னாரு. அப்போ ஜவிதார் 2019. கடைசியாக இப்போ 2024 நான் மனித பிறவியே இல்லை, நான் பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் தெய்வ பிறவி அப்படின்ட்டார். அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு வேடம் போடுறாரு. இந்த தேர்தலில் முதற்கட்ட தேர்தல் வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் நடைபெற்றதால அப்போ மதம் சார்ந்த பரப்புரை வைக்கல. அதுக்கு பிறகு பேசி இப்போ எல்லாமே முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்கு. காங்கிரஸ் கட்சி வந்தால் வந்து 2 எருமாடு இருந்தால் ஒரு எருமை மாட்டை பறித்து கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட நகை நட்டு இருந்தால் அதெல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க. முஸ்லீம்களை வந்து சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே ஊடுருவனவங்க, அப்புறம் வந்து அவங்க அதிகப்படியாக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு இந்த பரப்புரை செஞ்சார். ஒரு கட்டத்தை எல்லை மீறி போய் 300 இடங்கள் வெற்றி பெறலைன்னா, பாஜக வெற்றி பெறலைன்னா ராமர் கோயிலை பூட்டு போட்டுருவாங்க, ராமர் கோயிலுக்கு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொன்னா கூட கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ராமரை வந்து மையப்படுத்திய தனது வலிமையான அரசியலை பண்ணாங்க. ஏன்னா அது வந்து பாஜகவுக்கான அரசியல் ஆயுதம். 1980 வந்து பாஜக தொடங்கப்படுது, 80 தொடங்கப்பட்டு 82 84 2 இடங்களில் வெற்றி பெறாங்க. ராம ஜென்ம பூமியை வந்து நாங்கள் மீட்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்துக்கு பிறகு 100 இடங்களில் வெற்றி பெறாங்க. 92 பாபர் மசூதி இடிச்ச பிறகு அவன் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துடுறான். அப்படி அவங்கள கை கொடுத்து வளர்த்து விட்டது ராமர் கோயில் அரசியல். அதுல இந்த ஆண்டு 2024 ஜனவரி மாதம் ராமர் கோயில் திறக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த முறை வந்து அது வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் தாண்டி எல்லா மாநிலங்களையும் எதிரொலிக்கும். அப்போ வந்து தங்கு தடை இல்லாமல் வெற்றி பெறலாங்கிற மனதை வச்சுதான்
இல்லை, இப்போ இங்கே தான் ஒரு இடம் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இப்போ என்னென்னா, இவங்க முதன்மையாக வந்து இந்த மதம் சார்ந்த, குறிப்பாக இந்துத்துவா ராமர் இதை தான் வந்து தூக்கி பிடிச்சி அதில் வெற்றி கண்டதாக தான் சொல்ல வராங்க. அதாவது யாரும் சாதிக்க முடியாத இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையாக, சாதனை மன்னராக பேசப்பட்டது மோடி. அந்த சாதனை என்னன்னா ராமர் கோயில். அது அமைஞ்ச அந்த மாநிலம் உத்தரப்பிரதேசமே இப்போ ஒரு படுதோல்விக்குள்ளே வந்திருக்குது.
அதான்
மக்கள் வந்து அதை மறுத்தார்களா, ஏற்க மறுத்தார்களா, புறந்தள்ளினார்களா, இந்த சாதனை இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களா?
அதான் இது ராமர் கோயில் வந்து புரியறவன் நம்பினாங்க. அது 2024 வந்து ஜனவரி மாதம் திறந்தப்ப அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பார்த்துட்டு தேர்தலை மூடி வைக்கிறதா பிரடி வைக்கிறதான்னு கூட முடிவு பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து அதை பெருசாக எதிர்பார்த்து அதனால தான் ராமர் ராமர்னு அதை பேசினார். மதம் சார்ந்த பரப்புரைகளை அதிகப்படியாக வச்சார். கடைசி இடத்துல பார்த்தா அந்த உத்தரப்பிரதேசமே கை கொடுக்கல. அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா வெற்றி பெறல. அங்கே வெற்றி பெற்றது வந்து சமாஜ்வாடி கட்சி. ஒட்டுமொத்தமாக பாஜக விட சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணி வந்து உத்தரப்பிரதேசத்தில் அதிகப்படியான இடங்களை பெற்றுச்சு. அப்போ அவங்க வந்து தன்னோட கோட்டையை நம்பிக்கொண்டிருந்த உத்தரப்பிரதேசம் அது ராமர் கோயில் திறக்கப்பட்ட ஆண்டுலேயே அவங்களுக்கு பெரிய அடி விழுந்தது. அவங்களை எதிர்பார்க்காத ஒன்று. அதுக்கும் பிறகு அவங்களோட வாக்கு விழுக்காடு வந்து குறைஞ்சிருக்கு. குறிப்பாக நரேந்திர மோடியோட வாக்கு விழுக்காடு வாரணாசியில் 2019 போட்டிட்டப்ப 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வந்து வெற்றி பெற்றார். ஆனால் இந்த தேர்தலில் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் தான். அப்போ 3 லட்சம் வாக்கை இழந்திருக்காரு. அதே போல நாடு முழுமைக்கும் 29 இடங்களை வந்து அவங்க பறி கொடுத்துருக்காங்க. 13 மத்திய அமைச்சர்கள், ஸ்மிருதி இரானி உட்பட 13 மத்திய அமைச்சர்கள் தோத்து போயிருக்காங்க. அப்போ பாஜகவுக்கு வந்து அவ்வளோ நாள் அவங்க பேசுனதுக்கும் வந்த முடிவுகளுக்கும் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதனால இவங்களால இதுக்கு ஏற்கவே முடியல. மூணாவது முறை ஆட்சி அமைக்கிற முறை ஏற்க முடியல. அவங்க வந்து தனிப்பெரும்பான்மை வராமல் கூட்டணி கட்சியோட தயவுல தான் பெரும்பான்மைங்கிறப்பவே அவங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் கதவுகள் பூட்டப்பட்டுருச்சு.
இல்ல, ராமர் கை கொடுக்கலீங்களா? ராமர் கோயில் கை கொடுக்கல.
ராமரை நம்பாத ஒரு இடத்துல ராமரை நம்பாம தான் தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டாரு. தன்னையே கடவுள்னு சொல்லிக்கிட்டு நான் தெய்வ பிறவி, நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் வந்த பூமிக்கு வந்த நோக்கமே வேற அப்படின்னு நான் பேச காரணமே ராமர் இனி கை கொடுக்காது, இனிமேல் நம்மளே கடவுள் சொல்ல வேண்டியதாங்கிற நிலைக்கு போனார். அப்போ எல்லாமே கை கொடுக்கல. இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் நிகழ்ந்து அவங்க அணி மாறினாங்கன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகும். இல்லை வந்து பாஜகவே ஆட்சி அமைச்சா கூட இந்த 5 ஆண்டுகள் ஆட்சிங்கிறது நீடிக்குமா நிலைக்குமாங்கிற கேள்வி. அப்படி நீடிச்சு நிலைச்சா கூட கடந்த 10 ஆண்டு காலத்தில் அவங்க எதேச்சதிகார போக்கோட சிஏஏ கொண்டு வந்ததாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இந்த மாநில உரிமைகளுக்கு எதிராக அவங்க செஞ்சதெல்லாம் இனி செய்ய முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதில் வந்து நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணியோட முக்கியமான தலைவராக இருந்தார். அவர் கடைசி நேரத்துல அந்த பாஜக பக்கம் தாவினார். பாஜக பக்கம் போன பிறகு மோடி வச்சுட்டு மேடையில் பேசுறார் நிதிஷ்குமார், நான் இனி மாற மாட்டேன், ஒரு இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே மேடையில் உட்காந்து நரேந்திர மோடியை விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அப்போ அவருக்கே நம்பிக்கை இல்லை. அவருக்கு அப்போ என்னைக்கு வேணாலும் நிதிஷ்குமாரும் இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடுவும் காலை வாரி விடலாம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலையால் தான் அந்த கூட்டணி பிளக்கப்பட்டுச்சு, பிரிஞ்சிச்சுங்கிறாங்க. ஒருவேளை அண்ணாமலை செஞ்சிருந்தாருன்னா அது வந்து நம் நாட்டு மக்களுக்கு செஞ்ச பெரிய நன்மை. ஏன்னா 26 இடங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார்கிட்ட சந்திரபாபு நாயுடுகிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு வந்து சிறப்பு மாநில அந்தஸ்து கேட்கிறாரு. அந்த பக்கம் நிதிஷ்குமார் வந்து அவர் பல துறைகளை கேட்டிருக்காரு, பல துறைகளை கேட்கிறாரு. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு வந்து உள்துறை அமைச்சகத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க, இராணுவத்தை கொடுங்கன்னு இவரும் கேட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல கோரிக்கைகளை வச்சு நெருக்கடியை கொடுக்குறாங்க.